அபிஸ்ஸாக தான் கேட்குறாரு இப்போ ஜக்காத்தை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய சில ஹதீஸுகள்லாம் சொல்கிறீங்க அந்த எடுத்து பார்த்தோம்னா அதில் சதக்காங்கிற வார்த்தை தானே இருக்குது ஜக்காத்துன்னு இல்லையே அது எப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு இந்த கேள்விக்கு வந்து ரமலான் மாசத்தில் இந்த ஜக்காத்துடைய சட்டங்கள்னு நம்ம பேசணும்ல அந்த தொடர் உரையில் இந்த சதக்கா ஜக்காத்துங்கிற விவரிச்சியே ஒரு ஒரு விரிவான விளக்கத்தை கொடுத்துருக்குறோம் அந்த வீடியோவையே எடுத்து நெஞ்சாச்சு அவருக்கு அனுப்பியாச்சு சதக்காங்கிறது வந்து பொதுவாக சொல்லப்பட்டாலும் சதக்கா என்பது ஜக்காத்துக்கும் சொல்லப்படும் சில நேரங்களில் தான் மேலதிகமான தர்மத்துக்கு சக்கா சதக்காய் என்று சொல்லுவாங்க அதிகமான நேரங்களில் வந்து ஜக்காத்தை தான் சதக்கா ஜக்காத்தை வசூலிப்பீராகன்ற ஒரு வசனம் இருக்குதுல்ல அதில் கூட குதுபின் அம்பாளையும் சதக்கத்தன் சதக்காவை வசூலிப்பீராக தான் இருக்குது அது தான் குறிக்கிறது அதே மாதிரி ஒம்பது வகைக்கு எட்டு வகையான ஆட்களுக்கு ஜக்காத்தை செலவழிக்கலாம்னு இருக்குல்ல அதில் கூட தான் வரும் இன்னும் சதக்காத்துறையில் ஃபுக்கராயி ஏழைகளுக்கு உரியது சதக்காண்டு ஒரு சதக்காங்கிற வார்த்தை தான் அது வருகிறது அப்போ ஜக்காத்து என்று நம்ம விளங்கி வைத்திருக்கிற பல இடங்களில் சதக்காங்கிற தான் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னா சதக்கா ஜக்காத்துன்னு எப்படி வேறுபடுத்தி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா இது நிறைய மேற்கோள்களை எடுத்துக்காட்டி அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் விரிவாக சாரி அந்த ரமணான் உரையில் விரிவாக விளக்கி கட் பண்ணி தனித்தனியாக போட்டிருக்கோம்ல அதில் சதக்கா ஜக்காத் வேறுபாடு என்னன்ற ஒரு தலைப்பில் ஒரு ஒரு இதுக்கு பதிவு போட்டிருக்குறோம் அதை எடுத்து இவருக்கு என்ன செஞ்சாச்சு அனுப்ப சொல்லியாச்சு இவர் பார்த்துக்குருவாரு உண்மை இதில் இது இந்த பதில் வேணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கறேங்க இந்த இடத்துல சதக்காங்கிற வாரத்தை வரதில் ஏற்கனவே இதை விளக்குன்னு சொல்லியிருக்கிறோம் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார் சதக்கா வேறு சக்காத்து வேறு ரெண்டு வித்தியாசப்படுத்தி எழுதியிருந்தார்ல அதை இந்த தலைப்பை எடுக்கும்போது விளக்குவதாக உங்களுக்கு சொல்லியிருந்தோம் அந்த அடிப்படையில் சதக்கா என்று இந்த வார்த்தை எல்லாம் போடுறான் சதக்கா வந்து ஃபக்கீர்களுக்கு தான் அப்படிங்கிறான் இந்த சதக்காங்கிற வார்த்தை வந்து அது ரெண்டு அர்த்தம் உள்ள ஒரு வார்த்தை என்று முன்னாடி நம்ம சொல்லிட்டோம் ரெண்டு அர்த்தம் என்னென்னு கேட்டால் கட்டாயமாக கொடுக்கக்கூடிய ஜக்காத்து கட்டாயம் இல்லாமல் நம்மளால் விரும்பி செய்யக்கூடிய தர்மம் இந்த ரெண்டுக்கும் சேர்த்த பேர் தான் இது சதக்காங்கிற வார்த்தை ஜக்காத்துன்னா கட்டாயத்துக்கு மட்டும் சொல்லப்படும் சதக்கான்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் நம்மளாக விரும்பி ரெண்டரை பெர்சன்ட்டுக்கும் அதை சொல்லிக்கிறலாம் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி பெர்சன்ட் நீங்கள் கூடுதலாக செலவழித்தாலும் அது கூட சதக்காங்கிறதுல அடங்கிடும் இப்போ வந்து இந்த சதக்கா வந்து ரெண்டு வகை இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் அதுக்கு ஆதாரம் சொல்லணும்ல சதக்காங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறான் சதக்கா என்று சொன்னால் அது கடமையானதுக்கும் சொல்லலாம் கடமை இல்லாதுக்கும் சொல்லலாம் ஜக்காத்துக்கும் சொல்லலாம் ஜக்காத்து இல்லாத தர்மத்துக்கும் சொல்லலாம்ன்ற அந்த விளக்கை நம்ம சொல்கிறோம்ல அப்படி சொல்வதாக இருந்தால் அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும்ல எதன் அடிப்படையில் சொல்கிறோம் என்று சொன்னால் ஏழாவது ஒம்பதாவது சூறாவில் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லா சொல்லி காட்டுகிறான் அல்லது இன எல்மிசூனை யார் குறை சொல்கிறார்களோ அல் முத்தழின மினல் மூமின சதக்காத்தி சதக்காக்கள் செய்யும் உபரியாக சதக்காக்கள் செய்பவர்கள் மூமின்களில் எக்ஸ்ட்ரா உபரியாக மு தவ்விழின்னா உபரியாக செய்கிறது கடமை இல்லாமல் கடமை இல்லாமல் சதக்கா செய்கிறார்களே அவர்களை யார் குறைய சொல்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான ஒரு வேதனை இருக்கிறது என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது அதாவது சகாபாக்கள் வந்து சும்மா அற்பமான பொருளை கொண்டாந்து சதக்கான்னு கொடுப்பாங்க உபரியா கடமை இல்லாத ஆளுக்கு அவங்களே ஏழு ஏழ்மையில் இருப்பாங்க ஆனால் கூலி வேலை செஞ்சு அதில் கிடைக்கிற ரூபாயை கொண்டு வந்து அதுலேருந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா என்ன செய்வாங்க தர்மம் செய்வாங்க அப்போ என்ன பண்ணுனாங்கன்னா நினைக்கிற முனாஃபிக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு தர் பத்து ரூபா யாருக்கு தேவை இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு தர்மமா கொஞ்சமாக கொடுக்கும்போது என்ன செய்வாங்க இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லிட்டு இருந்தாங்க அது அல்ல என்ன செய்கிறாங்கன்னா உபரியாக தர்மம் செய்கிறார்களே கடமை இல்லாமல் இருந்தும் கடமை கிடையாது அவங்களே வேள்மையில் இருக்கிறாங்க அன்னைக்கு வேலைக்கு போய் தான் அன்னைக்கு சாப்பிடணும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கடமையும் இல்லை ஏன்னா அது நிசாபும் கிடையாது பள்ளியாசலில் படுத்து கிடக்குறாங்க நிசாபுக்குரிய எந்த ஒரு பொருளுமே இல்லை அந்த மாதிரியானவர்களும் தர்மம் செஞ்சாங்க அந்த தர்மங்கள் என்ன தர்மம் அது கட்டாய தர்மம் இல்லை ஜக்காத்தா கண்டிப்பாக இருக்காது ஜக்காத்த உங்களுக்கு கடமை இல்லை அப்போ அந்த தர்மத்தை சொல்லும் போது எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டால் முத்தவீன ஃபி சதக்கா சதக்காவில் வந்து உபரியாக செய்பவர்கள் உபரியாக என்றால் கடமை இல்லாமல் செய்பவர்கள்ன்ற வாசகத்தை எல்லாம் சொல்கிறான் அதுலேருந்து என்ன வழங்குதுன்னா சதக்கா என்பதில் கடமையானதும் இருக்கிறது கடமை இல்லாமல் உபரியா உள்ளதும் இருக்கு உபரிக்கு மட்டும்தான் அந்த வார்த்தை என்று சொன்னால் உபரியான தர்மம்னு வார்த்தையை சேர்க்க வேண்டியதில்லை வெறுமனே சதக்கான்னு சொன்னாலேயே அது உபரியானதுக்கு தான் சொல்லப்படும் கட்டாய கடமைக்கு உள்ளதுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்குமே ஆனால் இந்த வாசகத்தை எல்லாம் சொல்ல மாட்டேன் இந்த வாசகம் சொல்கிறான் சதக்காவில் உபரியாக யார் தர்மம் செய்கிறார்களோ அப்போ சதக்காவில் உபரிங்கிறது வந்து இந்த ரெண்டாவது வகை கடமையான சதக்கான்னு ஒன்று இருக்கிறது உபரியான சதக்கான்னு ஒன்று இருக்குதுன்னு ரெண்டாக பிரிச்சம்ல அந்த ரெண்டாக பிரித்ததுக்குரிய ஆதாரமே இந்த ஒம்பது எழுவத்தொம்பது வசனத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் அது போக அது பயன்படுத்துகிற இடத்தை பொறுத்து என்ன செய்யும்னு கேட்டால் அந்த சதக்கான்னு மட்டும் நல்லா போடுவோம் அந்த இடத்துல அது கட்டாய கடமையை குறிக்கிறதா அல்லது வந்துக்கிட்டு உபரியாக செய்கிற தர்மத்தை குறிக்கிறதா என்பதை வந்து பயன்படுத்துகிற இடத்துல இருந்தே நம்ம விளைவிக்கிறோம் அது எப்படி விளைக்கிறோன்னு கேட்டால் உதாரணமாக ஒம்பது நூற்றி மூணில் என்ன வருதுன்னு கேட்டால் ஹுதுமின் அம்பாலிகும் சதக்கா அவங்க செல்வங்கள்லேருந்து சதக்காவை நீ எடுப்பாயாக அப்படின்னு ரசூலாவுக்கு அடையா கட்டளையிடுறான் அப்போ எடுப்பாயாகன்னா கட்டாயமாக எடுக்கணும் கட்டாயமாக வசூல் பண்ணுறதுங்கிறது கடமையை தான் குறிக்கும் அந்த உபரியான போய் எடுக்க முடியாது அவர் விரும்பினா தருவார் விரும்ப தரமாட்டார் விரும்புனா தருவார் விரும்பினா இருந்து அவர்கிட்ட போய் எடுங்கன்னு சொல்ல இயலாது எடுங்கன்னு சொன்னாலே அவ அவனை கேட்காம எடுத்துக்கொள்ளலாம் அடுத்தோம் நாற்பது ஆடு வச்சுருந்தான்னா ஒரு ஆடை என்ன செய்யலாம் குடுண்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்போ எடுப்பீராகங்கிற அந்த வார்த்தையை கொண்டு இந்த இடத்தில் சதக்கா என்று சொன்னாலும் சக்காத்தான் குறிக்கும் இந்த இடத்துல வசூல் பண்ணுற விஷயத்தை சொல்லும்போது அதெல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டால் புதுமின் அம்பாளியும் சதக்கா அவங்களுடைய செல்வங்களில் சதக்காவை எடுப்பீராக சதக்கானுதான் அங்கே வந்திருக்கு சக்காத்துன்னு வரல சதக்காவை எடுப்பிறாக சதக்காங்கிறதுக்கு சக்காத்து அர்த்தம் இருக்குது சதக்காவுக்கு சதக்காங்கிறது வந்து ஜக்காத்துக்கும் சொல்லலாம் நம்ம கூடுதலாக செய்யக்கூடிய தர்மத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான சொல்லு தான் அந்த பொதுவான சொல்லுல இந்த இடத்தில் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா சக்காத்து தான் ஏன்னா அந்த தர்மம் கூடுதலான தர்மத்தை வந்து எடுக்க முடியாது கட்டாயப்படுத்தி வாங்கிட முடியாது அப்போ க கம்பல்சரியாக எடுக்க சொல்லி கடமையாக்கிற காரணத்தினால இந்த வார்த்தையை வச்சு இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம் ஜக்காத் சதக்காவை எடுப்பியராகன்னு குரானில் வருது சதக்கான்னு தானே வருது ஜக்காத்து எங்கே வருதுன்னு கேட்டார்களே ஆனால் எடுப்பியராக என்பதில் ஜக்காத்தை காட்டினது எடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் வந்ததில்லை கடமை ஆக்கப்பட்டாலே அந்த சதக்கா வந்து கடமையான ச சதக்கான்னு அர்த்தம் கடமையான சதக்கா என்கிறதும் ஜக்காத் என்பதும் ஒரே சொல்லுதான் கடமையான சதக்கான்னு நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் சரி சக்காத்து என்று பயன்படுத்தினாலும் சரி ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அதை விளங்கிக்கிறலாம் அதே மாதிரி வந்து பல இடங்களில் குரானில் வந்து உபரியான தர் த தர்மங்கள் இருக்கு இல்லையா அதுக்கும் சதக்காங்கிற வார்த்தையெல்லாம் என்ன செய்யறான் பயன்படுத்த ஏதாச்சும் தர்மம் செய்யுங்க அப்படிங்கிற கருத்துப்பட நிறைய இடங்களில் வருது அது ஒன்று ஒன்றே எவ்வளோக்குன்னா நீங்கள் தேடி எடுத்துக்கலாம் சதக்காங்கிற சொல் அதில் இருக்கும் அது வந்து உபரியான தர்மத்தை தான் குறிக்கும் அப்படியான வசனங்கள் என்னென்னா ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஆறில் அதே மாதிரி வந்து ரெண்டு இரநூத்தி அறுபத்தி மூணில் இருக்கிறது அதே மாதிரி நாலு நூற்றி பதினாலில் இருக்கிறது அதே மாதிரி வந்து ஐம்பத்தெட்டு பதிமூணில் இருக்கிறது இந்த வசனங்கள் எல்லாம் சதக்காங்கிற வார்த்தை வரும் இது கட்டாயமான சதக்காவை குறிக்காது இதில் என்ன செய்யணும்னு கேட்டால் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் ஹை உதாரணத்துக்கு லாஹி கசீரம் நஜிவாகும் அவங்களுடைய பேச்சுக்கள்ல எதுவுமே நன்மை கிடையாது இல்லாமல் அமரபி சதக்கத்தின் யார் சதக்காவை பற்றி அறிவுரை ஏவுகிறானோ அவ் மாருஃபின் நன்மைகளை எடுத்து ஏவுகிறானோ அவ் இஸ்லாஹின் பைனன் நாசி மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை பற்றி ஏவுகிறானோ அவனை தவிர மற்ற பேச்சுக்கள் எதுலையுமே என்ன இல்லை நன்மை இல்லைன்னு ஒரு வசனம் இருக்குது இந்த சதக்காவை ஏவுகிறதுங்கிற தான தர்மங்களை பற்றி ஏவுறுதான் இது வந்து சத சதக்காவை தான் என்ன செய்து குறிக்கிறது அதே மாதிரி வந்து நீங்கள் ரசூல்லாட்டை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து தனியாக பேசணும்னு சில பேர் வருவாங்க ரசூல் செல்லா செல்லம் அவர்கள்ட்ட வந்து பர்சனலாக கொஞ்சம் பேசணுமாங்க இப்படியே ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் நூறு பேர் வந்துக்கிட்டு பேசுனாங்கன்னா அவங்க ஒரு பணியும் செய்ய முடியாது அதுக்காக எல்லாம் என்ன பண்ணிட்டாண்ட ஆரம்ப காலத்தில் வந்து நீங்கள் ரசூல்லாவை தனியாக பேசுகிறதா இருந்தால் ஒரு தர்மம் செஞ்சு கொடுத்து என்ன சரி ரசூல்லாட்ட வந்து பேசணும் அப்படின்னு ஒரு கட்டளை போட்டான் எங்கே போட்டான்னு கேட்டால் ஐம்பத்தி எட்டாவது சூறாவில் பனிரெண்டு பதிமூணு வசனங்களில் அந்த கட்டளை இருக்கிறது யாய் உள்ளதே நாமணும் நம்பிக்கை கொண்டவர்களே இதான் நான் ஜெயித்தும் ஒரு ரசூல் நீங்கள் ரகசியமாக தனியாக பேச வேண்டும் என்று இருந்தால் கத்தியமும் பைன எதை நஜிவாக்கும் சதக்கா ரகசியமாக பேசுவதற்கு முன்னாடி ஒரு தர்மத்தை செய்ய ரசூல்லாவுக்கு கட்டணம் கொடுக்குறதில்ல நீங்கள் தர்மம் செஞ்சிடணும் ரசூல்லாடை பேசுகிறாருந்தா இப்போ தான் நூறுவா கொடுத்துட்டு வந்தேன் அது சொல்லணும் இந்த இப்போ தான் ஒரு ஆள் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் ஏதாவது தர்மம் செஞ்சேன்னு சொல்லிட்டு தான் ரசூல்லாட்டை பர்சனலாக சந்திக்கணுன்ட்டு ஒரு கட்டளை எல்லாம் போட்டிருந்தான் இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சிரமமாக இருந்துச்சு இது ஒரு நாள் தான் இந்த கட்டளை இருந்துச்சு அடுத்த நாள் எல்லாம் என்னச்சு நான் ஆண்டு கேட்டால் இது உங்களுக்கு சிரமமாக இருக்கிறதா அதனால பரவாயில்லைன்னு அடுத்த வசனத்தில் எல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனை இல்லை உங்களுக்கு வசதி இல்லை என்றால் அதை பற்றி எல்லாம் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நாள் எல்லாம் எதுக்கு அந்த போட்டாங்கிறது தனி விஷயம் ஆனால் அந்த ஒரு நாள் அந்த கட்டணம் இருந்துச்சு இதில் சதக்கா கொடுங்கங்கிற சக்காத்தா ரெண்டு பர்சன்ட் அர்த்தமா நீங்கள் ரசூல்லாட்ட பேசுறதா இருந்தால் ஏதாவது சதக்கா செஞ்சுட்டு வந்து பேசுங்க சதக்காண்டா ரசூல்லா கொடுக்கணும்னு விளைஞ்ச கூடாது சில இஸ்லாத்தின் எதிரிகள் வந்து முகமது கட்டணம் வாங்கிட்டு என்ன செஞ்சாரு தனியாக சந்திச்சாருமா அவங்களுக்கு சக்காத்த ஹராமும் சக்காத்த சதக்க அவங்களுக்கு கொடுக்க முடியாது அவங்கள்ட கொண்டாந்து கொடுக்குறது இந்த வசனம் சொல்லவே இல்லை அவங்களே சொல்லிட்டாங்க எனக்கு சக்காத்து எனக்கும் ஹராமும் என் குடும்பத்துக்கு ஹராமுன்ட்டாங்க அப்போ சக்காத்தை கொடுக்குற ரசூலுக்கு கொடுக்குறதில்ல ரசூல்கிட்ட நீங்கள் தனியாக பேச விரும்புனீர்களே ஆனால் ஏதாவது ஒரு தர்மம் செஞ்சிருன்னு அவங்க தர்மம் செஞ்சதை ஒரு நம்ம இந்த காலத்தில் ரசீது காட்டுற மாதிரி அந்த காலத்தில் வாயினால சொல்லுவாங்க இந்த காலந்திருக்கு ரிசிப்ட் இந்த இருக்குது தர நான் கொடு கொடுத்துறா சீதுன்னு காட்டுவோம்ல இந்த காலத்தில் ரிசிப்ட் காட்டுவோம் அந்த காலத்தில் ரிசிப்ட் என்ன வாய்நாள சொல்கிறது தான் ரிசிப்ட் அவர் என்ன செய்வார் நான் கொடுத்துட்டேன் தர்மம் செஞ்சுட்டேன் அல்ல இந்த போய் செஞ்சுட்டு வரேன் சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டார்னா முதல்ல ஏதாவது தர்மம் செஞ்சுட்டு வந்து உள்ளவோம் அப்போ ஏழை அது அதுலேருந்து ஏழைகளுக்கு ஏதாவது பயன் கிடைக்கட்டுமே என்பதற்காக வேண்டி எல்லாம் என்ன செஞ்சான் இப்படி ஒரு கட்டளை போட்டான் அப்போ இதில் சதக்காண்டு வருது இந்த சதக்காவுக்கு என்ன சக்காத்துன்னு அர்த்தம் கிடையாது இந்த ரயில் வராது நீங்கள் கூடுதலாக எவ்வளோ ஏழுமோ சக்காரத்தை கொடுக்க கடமை இல்லாட்டாலும் சரி நீங்கள் என்ன செய்யுங்க ஒரு பத்து காசாவது கொடுக்க தர்மம் பண்ணிட்டு வாங்க ஏதாவது உங்களால் என்னதுன்னு செய்யுங்க சதக்கான்னு ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் வரணும்னு நல்லா கட்டளை இந்த மாதிரியான வசனங்கள் தான் நான் வாசித்த வசனங்கள்லாம் தான் குறிக்கும் சில வசனங்கள் இருக்கும் அது சதக்காவுக்கும் வச்சுக்கரலாம் ஜக்காத்துக்கும் வச்சுக்கலாம் சதக்காங்கிறதுக்கும் வச்சுக்கரலாம் சதக்காவுடைய ஒரு வகையாக இருக்கக்கூடிய ஜக்காத்துக்கும் உள்ள பொதுவானதாக இருக்கும் உதாரணமாக உங்களுடைய சதக்காக்களை சொல்லி காட்டுவதன் மூலமாகவும் தொல்லை கொடுப்பதன் மூலமாகவும் பாழாக்கிறாதீங்க ஒரு தர்மம் செஞ்சுட்டு என்ன செய்வாங்கன்னா சொல்லி காட்டுவாங்க நான் தான் அந்த வாங்கி கொடுத்தேன் அவர் போட்டுக்கிற சட்டை நம்ம சட்டை தான் அந்த வீடு நம்ம வீடு தான் அப்படின்னு வந்து என்ன செய்கிறது அந்த சொல்லி காட்டுறது ஒரு வந்து ஒரு ஒரு உதவியை விட்டு என்ன செய்வது சொல்லி காட்டுறது சொல்லி காட்டால் நன்மை பாழாயிரும் இந்த சொல்லி காட்டக்கூடாதுங்கிறது ரெண்டு தர்மத்துக்கு உள்ளது தானே சதக்காவை சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொன்னால் பொது இது கடமையானது செஞ்சாலும் நீங்கள் சொல்லி காட்டக்கூடாது அதே நேரத்தில் வந்து தர்மம் கூடுதலாக உபரியாக நீங்கள் தர்மம் செஞ்சாலும் சொல்லி காட்ட சொல்லி காட்டினா முடிஞ்சு போயிடும் அதாவது சொல்லி காட்டுறேன்னா நான் தான் அவர் செஞ்சேன்னு யார் உதவி செஞ்சமோ அதை பற்றி தம்பட்டை அடித்துக் கொள் அப்படி தம்பட்டை அடித்து கொண்டோமே ஆனால் என்ன அந்த சதக்காவுடைய நன்மை போயிரும் சொல்லப்படுது இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம் ரெண்டுக்கு தான் இந்த சதக்கா வந்து உபரியாக நீங்கள் செஞ்ச தர்மத்தையும் சொல்லி காட்டக்கூடாது ஜக்காத்தாக நீங்கள் கொடுத்ததையும் என்ன செய்யக்கூடாது சொல்லி கா இந்த சதக்காவுக்கு என்ன இந்த வசனத்தில் உள்ள இது ரெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலு இதில் வந்து ரெண்டையும் தான் சொல்லி காட்டக்கூடாது இந்த சதக்காவுக்கு வந்து கடமையான சதக்காவும் அடங்கும் கடமை இல்லாத உபரியான சதக்காவும் அடங்கும் அந்த மாதிரியும் குரானில் பல வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கு அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய சதக்காக்களை பகிரங்கமாக நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அதுவும் நல்லது நீங்கள் ரகசியமாக அடுத்தவருக்கு தெரியாமல் ஏழைகளுக்கு கொடுத்தீர்களே அதுவும் சிறந்ததுதான் தான் அப்படின்னு ஒரு வசனம் ரெண்டு இரநூத்தி இருக்குது இது என்னென்று இது சொல்லி வராது அந்த தர்மம் செய்வதை வந்து பகிரங்கமாக செய்வதில் என்ன இருந்து கேட்டால் இன்னும் பல பேர் கொடுப்பாங்க அது பல பேர் நீங்கள் அது கொடுக்க ஆரம்பிப்பேன் என்ன செய்வாங்க நானு தர்றேன் நானு தர்றேன்னு முன்னு வருவாங்க அதனால் நீங்கள் பகிரங்கப்படுத்தி தர்மங்கள் செஞ்சாலும் வந்து அதுவும் மார்க்கத்தில் தடை கிடையாது சதக்காவை சதக்காவும் சரி சக்காத்தும் சரி சதக்காவும் சக்காத்தையும் சரி நீங்கள் இன் துமுதும் சதக்காத்தி தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செஞ்சால் ஃபோனே இம்மாகிய அதுவும் நல்லது தான் ஒயின் தொகுப்போகா அதை நீங்கள் மறைத்து வைத்து தோத்துகள் புக்கரா ஏழைகளுக்கு நீங்கள் வழங்கினீர்களே ஆனால் ஃபோக கயரு உள்ளக்கும் அது உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு நல்லா வந்து ரெண்டையும் அனுமதிக்கிறான் அப்போ தான தர்மங்களை வந்து வெளிப்படையாக செய்யலாம் என்பது வந்து சதக்காவுக்கும் உள்ளது ஜக்காத்துக்கும் உள்ளது நீங்கள் சக்காத்தாக கட்டாய கடமையாக கொடுக்குறீங்களே அதையும் வெளிப்படையாக செய்யலாம் இன்று வந்து என்னிடத்துல ஜக்காத்து வாங்கிக்கொள்ளுங்கள் என்ற ஒரு இருக்குது ஏழைகள் வாங்கிக்கிறீங்கன்னு ஒரு அறிவிப்பு செஞ்சு கூட என்ன செய்யலாம் ஒருத்தர் கொடுக்கணும் அது எதுக்காக வேண்டினா மக்களுக்கு அந்த மெசேஜ் போய் சேரணும் என்பதற்காக வேண்டியும் அப்படி பகிரமாக கொடுத்தா தானே வந்து வாங்கவும் செய்வாங்க யார் கொடுப்பான் யார் கொடுக்கான்னு தெரியாம போய் கேட்டுவிட்டு அவமானப்பட வேண்டியிருக்குமே இவர் கொடுப்பாரு இவர் வந்து அது மாதிரி தரக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது எப்போ வரும்னு கேட்டால் வெளிப்படையாக செஞ்சு தான் வரும் ஒருத்தர் பல கோடிக்கு அதிபராக இருக்கார் கொடுத்தது யாருக்குமே தெரியாதுன்னு வைங்க அவர் போய் யாரும் அணுக மாட்டாங்க அவராக கொடுத்தா தான் உண்டே தவிர அவரை போய் தேவை உள்ளவங்க இவர் கொடுப்பாரான்ண்டே தெரியாத அவர் கோடிஸ் வர்றாங்கிறத மக்களுக்கு தெரியாமல் இருக்குமே அப்படிலாம் இரு இருந்தால் சரி இருக்கலாம் அப்படி இருந்தாலும் சரி தான் அதே நேரத்தில் வெளிப்படையாக நீங்கள் செஞ்சாலும் என்னது வெளிப்படையாக செய்கிறதுல எல்லாம் வந்து முகஸ்துன்னு சொல்லிடக்கூடாது இப்போ தொழுகை வெளிப்படையாக தான் தொழுகிறோம் ஜமாத்தில் அதனால பள்ளியாசலில் போட்டுக்கின்ற அர்த்தமாகுமா வெளிப்படையாக செய்கிறது தப்புலாம் கிடையாது பள்ளியாசலில் ஜமாத் வாங்க சொல்லி வெளிப்படையாக தான் நல்லா தொழுகிறாங்க வெளிப்படையாக செய்கிறதுனால அது ஒரு முகஸ்துதி என்றோ அது ஒரு கெட்டது என்றோ எப்படி தொழுகையில் வராதோ அந்த மாதிரி ஜக்காத்துலேயும் சதக்காவலாம் என்ன செய்யாது வராது வெளிப்படையாகவும் நீங்கள் செய்யலாம் ரகசியமாக இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டு தான் ரெண்டு சதக்கா கட்டாய கடமையான சதக்க சதக்காவையும் நீங்கள் வெளிப்படையாக செய்யலாம் ரகசியமாக செய்யலாம் உபரியாக நீங்களால் விரும்பி கூடுதலாக ரெண்டரைக்கு மேலே செய்கிறது உபரிக்கிறோம் ரெண்டரைக்கு மேலே நீங்களாக கூடுதலாக செய்யக்கூடியது இருந்தாலும் அதையும் நீங்கள் ரெண்டு மாதிரியும் செஞ்சுக்கலாம் அதே மாதிரி அல்லாஹ் வந்து சொன்னால் எம் மகக்குள்ளா ஒரு ரிபவ் விரும்பி சதக்கா அல்லாஹ் வந்து வட்டி அழிக்கிறான் சதக்காக்களை பெருக செய்கிறான்னு வருது இந்த சதக்கா பெருக செய்யறது ரெண்டுக்கும் தான் நீங்கள் ஜக்காத்து கொடுத்தாலும் ரெண்டரை ரெண்டரை பர்சன்ட் குறையுதுன்னு நினைக்காதீங்க அல்ல வந்து பெருக செய்வான் நீங்கள் சக்காத்துக்கு மேலே ஒரு பத்து பர்சன்ட் கொடுத்தீங்கன்னு வைங்க அதுவும் குறையுன்னு நினைக்காதீங்க அதையும் பெருக செய்வான் சதக்காக்களை பெருக செய்வான் என்பது வந்து இது கட்டாய கடமையான சதக்காவையும் உபரியாக உள்ள சதக்கா ரெண்டு சதக்காவையும் குறிக்கும் அதாவது சக்காத்தையும் ஜக்காத்து அல்லாத தர்மத்தையும் குறிக்கும் அப்போ இந்த சதக்காத்துங்கிற வார்த்தை இந்த இடத்துல வந்திருக்கு அது ரெண்டு ரெண்டையும் கொடுக்கலாம் ரெண்டையும் சேர்த்து தான் நான் சொல்லுகிறேன்னு எடுத்துக்குவோம் அதே மாதிரி வந்து ஒம்போது இது ரெண்டு இரநூத்தி எழுபத்தாறில் உள்ளது வசனம் இது ஒம்போது ஐம்பத்தெட்டில் இருக்குது மின்ஹும்மை எல்மிஸுக்கு சதக்கா சதக்கா விஷயத்தில் நபிய உண்மை குறை சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் ரசூல்லா வந்து சதக்காவை பங்கீடு செய்வாங்கள்ல அதில் குறை சொல்கிறது சதக்காவில் குறை சொல்கிறனால் அந்த அவர் கூட கொடுத்துட்டாங்க இவருக்கு நிறைய கொடுத்துட்டாங்க ஏன்னால் கம்மியாக தான்ட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல இப்படி குறை கொடுக்க சொல்லக்கூடியவர் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அதை பற்றி எல்லாம் அவர் கண்டித்து சொல்கிறான் இது ஒம்போது ஐம்பத்தெட்டில் இருக்குது சதக்காவில் குறை சொல்கிறதுன்னு சொன்னால் அது ரெண்டையும் எடுத்துக்கணும் கட்டாய கடமையானது வந்தாலும் ரசுல்லா வழங்கி விடுவார்கள் சதக்காவை வந்தாலும் என்ன செய்வாங்க ரசோல்லா மக்களுக்கு வழங்குவார்கள் அப்படி வழங்குவதில் குறை சொல்கிறார்கள்னு நல்லா சொல்கிறான் இந்த சதக்காத்துங்கிற வார்த்தையும் எதை எடுத்துக்கொள்ளும்னு கேட்டால் கட்டாய கடமையான சக்காத்தையும் கட்டாயம் இல்லாத சக்காத்தையும் எடுத்துக்கிறோம் அதே மாதிரி ஒம்பது நூற்றி நாலு ஆள் என்ன செய்கிறான்னு கேட்டால் அல்லாஹ் வந்து தௌபாவை ஏற்றுக்கொள்ளுக்குறான் ஒய்யகுது சதக்கா சதக்காக்களை பெற்றுக்கொள்கிறான்னு வருது அப்போ இது ரெண்டையும் தானே பெற்றுக்கொள்வான் கட்டாய கடமையான சக்காத்தை பெற்றுக்கொள்ள மாட்டானா அல்லாஹ் சதக்காக்களை பெற்றுக்கொள்வான்னு சொல்லப்படுது இந்த சதக்காவுக்கு வந்து உபரியானதுன்னு மட்டும் அர்த்தம் செய்ய முடியாது அப்போ கட்டாய கடமை வந்து அதில் பெற்றுக்கொள்ளமா அதை கபூல் செய்ய மாட்டான்னு வந்தனும் அல்லா கபூல் செய்து கொள்வான் கொள்வான்பது எதை தான் நீங்கள் கட்டாய கடமையான சக்காத்து கொடுத்தாலும் அல்ல அதை ஏற்றுக்கொள்கிறான் ஏற்றுக்கொள்கிறான்னா அது கூலி தருவான்னு அர்த்தம் அல்லாஹ் கபூல் செய்கிறானுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் அது ஒரு வணக்கமாக ஏற்றுக்கொண்டு அதற்கான பரிசுகளை தருவான்னு அர்த்தம் அப்போ அல்லாஹ் வந்து சதக்காக்களை வந்து எடுத்துக்கொள்கிறான் பெற்றுக்கொள்கிறான் என்று இந்த வசனம் சொல்கிறது இந்த சதக்காவுக்கு என்ன அர்த்தம் ஜக்காத்தா அந்த சதக்கா தான் சதக்காங்கிற வார்த்தை வந்திருக்குது ஜக்காத்தையும் உள்ளடக்கிய சதக்கா என்று இந்த இடத்துல அர்த்தம் அஞ்சாயிரம் ஒம்போது இருபத்தி நாலில் அந்த த அந்த தன்மையை வச்சு விளைக்கிறதுக்காக சொல்கிறேன் அதே மாதிரி வந்து முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வசனத்தில் முஸ்லீம்களுடைய பண்புகளை பற்றி நல்ல பண்புகளை எல்லாம் சொல்கிறோம் அதில் வந்து ஆண்கள் பெண்கள்னு போட்டு போட்டு சொல்லுவோம் முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள் மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்கள் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்கள் உண்மை சொல்லக்கூடிய ஆண்கள் உண்மை சொல்லக்கூடிய பெண்கள் பொறுமையாக இருக்கக்கூடிய ஆண்கள் பொறுமையாக இருக்கக்கூடிய பெண்கள் இறையச்சமுடைய ஆண்கள் இறையச்சம் உள்ள பெண்கள் ஒள் முத்த சத்திக்கின சதக்கா செய்யக்கூடிய ஆண்கள் ஒள் முத்த சத்தி காத்து சதக்கா செய்யக்கூடிய பெண்கள் இவங்களுக்கெல்லாம் எல்லா இடத்தில் கூலி இருக்குன்னு சொல்லி அது முடியுது அப்போ ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இந்த இடத்துல சதக்கா செய்யும் ஆண்கள் சதக்கா செய்யும் பெண்கள் எதை குறிக்கும்னா ரெண்டையும் குறிக்கும் நீங்கள் சத கூடுதல் தர்மம் செஞ்சாலும் அது அல்லாட்ட கூலியர்கானே செய்யுது கட்டாயமான தர்மம் செஞ்சாலும் அல்லாட்ட கூலியிருக்கத்தானே செய்யுது அப்போ இந்த இடத்துல சதக்கா செய்யும் ஆண்கள் சதக்கா செய்யும் பெண்கள்ங்கிற அந்த வார்த்தை வந்து சதக்காங்கிறது விரிந்த அர்த்தம் இருக்கல அதை சக்காத்தையும் உள்ளடக்கிய அந்த ஒரு அர்த்தத்தில் தான் இது பயன்படுத்தப்படுது எதுனால இப்படி விளங்குறோம்னு கேட்டால் அது அதுக்கு என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்குறோம் அல்லாஹ் கூலியை தருவான் பரிசு தருவான்டா ரெண்டுக்கும் தானே தருவான் அப்போ ரெண்டுக்கும் தரும்போது இதை ஒவ்வொரு அர்த்தம் கொடுக்க முடியாது இப்போ இது சதக்காகண்டா தர்மம் உபரியான தர்மத்துக்கு தான் கூலி தருவான் அவள் கட்டாயமான சக்காத்துக்கு கூலி தரமாட்டான்னு அப்படி அர்த்தம் வந்துடும் அதனால் அது என்ன மாதிரி பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்து இது சக்காத்தை மட்டும் குறிக்கும் இது சக்காத்தையும் சதக்காகவே குறிக்கும் நம்ம பிரிச்சென செய்யணும் அறிஞ்சிக்கணும் அதே மாதிரி வந்து இதே மாதிரியான கருத்து ஐம்பத்தி ஏழு பதினெட்டுலாம் என்ன இருக்குன்னு கேட்டால் இன்னல் முசத்தி இனவொல் முசத்தி காத்தி சதக்கா செய்யக்கூடிய ஆண்களும் சதக்கா கூடிய பெண்களும் ஓ கருதன் ஹசனா அல்லாவுக்கு அழகான கடன் கொடுக்கக்கூடியவர்களும் யுலா அவங்களுக்கு பண்படங்காக பெருக்கி தரப்படும் அப்படின்னு இருக்குது பண்படங்காக பெருக்கித் தரது எதுக்கு ஜக்காத்துக்கு மட்டுமா நீங்கள் ஜக்காத்தாக கொடுத்தாலும் அல்ல பண்படங்காக பெருக்கி தருவான் ஜக்காத்துக்கு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் அதுக்கு நல்லா என்ன செய்வான் பண்படங்காக பெருக்கி தருவான்கிறத ஐம்பத்தி ஏழு பதினெட்டில் இருக்குது அப்போ இந்த இந்த முதலில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னு கேட்டால் இன்னமும் சதக்காத்தும் நல்லா சொல்கிறான்ல அது சதக்காய் குறிக்கும் ஜக்காத்தை குறிக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்கள்ல அதுக்காக அந்த விளக்கம் சதக்காங்கிற வார்த்தையை ஜக்காத்தையும் சேர்த்து உள்ளடக்கக்கூடிய வார்த்தை தான் அதில் சதக்காவும் சேரும் சதக்கா இந்த எட்டு வகைக்கு பிரிக்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல இந்த இடத்துல சதக்காய் எதை குறிக்கும் என்று கேட்டால் இது கட்டாய கடமையானது தான் குறிக்கும் ஏன்னு கேட்டால் அந்த வசனத்திலே பறையில் தான் இது அல்லாவுடைய இருந்து உள்ள கட்டாய கடமைங்கிற ஃபர்லுங்கிற வார்த்தையெல்லாம் என்ன செய்யறோம் அதிலே சேர்த்துறோம் இந்த வசனத்தில் சதக்காய் என்பது கட்டாய கடமையை தான் குறிக்கும் அவருடைய செல்வங்கள்லேருந்து சதக்காவை எடுப்பீராக இது சக்காத்தை தான் குறிக்கும் கட்டாய கடமையானது தான் குறிக்கும் இப்படி அந்த இடத்தை பொறுத்து என்ன செய்யணும் நம்ம அர்த்தம் செஞ்சுக்கணும்